ஓம் மகா கணபதியை போற்றி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம இந்த நவ கிரகங்கள், நவ கோள்கள், அதனால எந்த வித பிரச்சனையும் வராம மாறாக அதிகப்படியா நன்மையே நடக்கக்கூடிய மிகச் சிறந்த கோளறு பதிகத்திலிருந்து ஒரு பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடலின் 84, திருஞான சம்பந்தமூர்த்தி அருளிய பாடல். குறிப்பா இந்த பாடல் நம்ம தினந்தோறும் பாடினோம். பாடினோம்னா நமக்கு நவ கிரகத்தினால ஒரு பிரச்சனையும் வராது, மாறாக நன்மைகள் நடக்கும், அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். இந்த பாடலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது நமக்கு எப்படி கிடைச்சதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நின்ற சீர் நெடுமாறன் அந்த ராஜா சமண மதத்தை தழுவியிருந்தார். ஆனா அவருடைய மனைவியான மங்கையர்க்கரசியாரும் மந்திரியாகிய குலச்சிறையாரும் சிறந்த சிவபக்தர்கள். 63 நாயன்மார்கள் பட்டியலில் இடம்பெற்ற சிவபக்தர்கள்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம் எப்படி அப்படி சிவபக்தர்கள்னு சொல்லி. ஆனா ராஜா சமண மதம். ஆகவே மங்கையர்க்கரசியாருக்கு கொஞ்சம் மனக்கலக்கம். அந்த சமயத்துல திருஞான சம்பந்த மூர்த்தி அந்த அம்மா கூப்பிடுறாங்க. திருஞான சம்பந்த மூர்த்தியாக கூட அப்பர் பெருமான் இருக்கார். அப்பர் பெருமான் அவருக்கு அறிவுரை சொல்றார். அப்பா, இப்ப இந்த நவ கிரகங்களோட நிலை சரியா இல்லை, இப்ப போறது அந்த அளவுக்கு இந்த பயணம் சரியா இருக்காதே அப்படின்னு சொல்றார். திருஞான சம்பந்தமூர்த்தி அப்பர் பெருமானை பார்த்து, அப்பரே, சிவபெருமான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கார், நம்ம ஏன் கவலை பண்ணோம், அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். அந்த சமயத்தில் அவர் பாடிய பதிகம் கோளறு பதிகம். 11 பாடல்கள். அதுலேருந்து ஒரு பாடல் நம்ம பார்க்க போறோம். அந்த கோளறு பதிகத்தை பாடிட்டு அவர் போய் சமணர்களோட போட்டி போடுறார், முழுமையா வெற்றி பெறார். அது மட்டும் இல்லாம அந்த அரசனை சைவத்துக்கும் திருப்பிட்டார். அப்படியாப்பட்ட சிறந்த பாடல்னா இங்க கவனிக்கணும். நவகிரகங்கள் நிலை சரியில்லாத நேரம், அந்த நேரத்திலேயே இந்த பாடலை பாடி வெற்றி பெற்று வந்திருக்காருன்னா இந்த பாடல்ல சிவபெருமானுடைய அருள் முழுமையாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த பாடல் நம்ம பாடினோம்னா நமக்கு நவகிரகங்கள்னால் நன்மை தான் நடக்குமே தவிர தீமை ஒருபொழுதும் நடக்காது. வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேயுறு தோளி பங்கன், மூங்கில் போன்ற தோள்களை உடையவள் தோழி அம்பாள்.
பங்கன் அந்த அம்பாளை தன் பாகத்தில் வைத்துக் கொண்டிருப்பவன். அர்த்தநாரீஸ்வரர் கோலம், சிவசக்தி சுரூபம். அவன் விடமுண்ட கண்டன். பாற்கடல் கடைஞ்ச போது எல்லாருக்கும் தெரியும், அமுதத்துக்கு முன்னாடி விஷம் தான் வந்தது. ஆலகால விஷம், கொடிய விஷம், உலகத்தையே அழிக்கக்கூடிய விஷம். அப்படியாப்பட்ட விஷத்தை கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம சிவபெருமான் எடுத்து சாப்பிட்டார். அம்பாள் போய் தடுத்து நிறுத்தி இங்க கண்டம் உருவாச்சு. அதுதான் நீலகண்டன், விடமுண்ட கண்டன். அவர் மிக நல்ல வீணை தடவி நல்ல இசை வரக்கூடிய வீணையை மீட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் ஜடாமுடி மேல மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து, மாசறு திங்கள்னா மூன்றாம் பிறை, அதுக்கு மேல போச்சுன்னா கலங்கம் வந்துடும் அந்த சந்திரன்ல. ஸோ மூன்றாம் பிறையையும் கங்கையும் வச்சுட்டு இருக்கார். அப்படியாப்பட்ட சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு உலகத்தையே காத்து ரட்சித்த சிவபெருமான், சிவசக்தி சுரூபமாக இருக்கிற சிவபெருமான் என் உள்ளத்தில் குடிகொண்டிருப்பதனால் இந்த நவ கிரகங்கள் சொல்றோமே, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பிரண்டு, ராகு, கேது, இவைகள்னால நமக்கு ஒரு தொந்தரவும் இல்லை. மாறாக ஆசரு நல்ல நல்ல, அதாவது இந்த நவ கிரகங்கள்லாம் இப்போ குற்றம் இல்லாத தன்மையை பெறும், அதாவது நல்லதே செய்யக்கூடிய தன்மையை பெறும், அவைகள் நல்லதே செய்யும். அதற்கு மேலாக அடியார் அவர்க்கு மிகவே, சிவன் அடியார்களுக்கு நல்லது மட்டும் செய்யாது, அதிகப்படியான நல்லதை செய்யும். அப்படி சிறந்த பாடல். இப்ப நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த பாடலை பாடிட்டு திருஞான சம்பந்தமூர்த்தி போய் சமணர்களே வெற்றி பெற்று அரசனை சைவத்துக்கு திருப்பி இருக்கார். இப்பதான் நாம் பார்த்தோம், நவகிரகங்கள் நல்லா இல்லாத நிலையில பாடியிருக்கார். ஆகவே சிவபெருமானோட அருள் இந்த பாடல்ல முழுமையா இருக்கு. எப்படி அப்படி சிவபெருமான் ஆலகால விஷத்துக்கு மேல ஒரு கொடியதுன்றதே இல்லை. அப்படியாப்பட்ட கொடிய விஷத்தை உண்டு சாப்பிட்டு உலகத்தையே காத்து ரட்சித்த சிவபெருமான் தனது அடியாராகிய திருஞான சம்பந்தமூர்த்தி சொன்னதை கண்டிப்பா நமக்கு செய்வார். அப்படின்னா இந்த பாடல் நம்ம பாடணும்னா திருஞான சம்பந்தமூர்த்தி குறிப்பிட்டது போலவும் திருஞான சம்பந்தமூர்த்திக்கு அவர் எப்படி வெற்றி கொடுத்தாரோ அந்த மாதிரி நமக்கும் வெற்றி கொடுப்பார். அதாவது நல்லதே செய்ய வைப்பார். அதாவது நவகிரகங்கள் நமக்கு நல்லதையே செய்யும். சிவபெருமான் நவகிரகங்களை நமக்கு நல்லதையே செய்ய வைப்பார். அப்படியாப்பட்ட சிறந்த பாடல். நம்ம எல்லோரும் தினந்தோறும் இந்த பாடலை அவசியம் பாடணும். இந்த நவ கிரகங்கள்னால ஒரு தாக்கமும் இருக்காது, நமக்கு நன்மையே நடக்கும், அதிகப்படியான நன்மை நடக்கும். அப்படியாப்பட்ட மிகச்சிறந்த பாடல், எல்லோரும் பாட வேண்டிய பாடல்.
வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே ஈசனே என் அப்பனே போற்றி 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 போற்றி. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்தை இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க, எங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க. நவகிரகங்களால் நமக்கு நன்மை நடக்குமே தவிர தீமை நடக்காது. சிவபெருமான் நம்ம கூடவே இருந்து கண்டிப்பாக அதை நடத்தி வைப்பார். பாடுங்க இந்த பாடலை. ஓம் நம சிவாய.